Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போறது இமிட்டாஸ் அலிஸோட jab we met படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இத்திரைப்படம் காமெடி மற்றும் ஷார்ப்பான ஒரு கதைக்களத்தை கொண்டிருக்கு. இந்த டைரக்டரோட மற்ற படமான ஷோச்சா நாத்தா அண்ட் ஐஸ்டா ஐஸ்டாவை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் மிக சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதித்யா கோபமா போர்ட் ரூமை விட்டு வெளியில வர்றாரு. ஒரு பொண்ணோட கல்யாணத்தை அட்டன் பண்றாரு. அப்புறம் லவ் பாய்லர் ஆகி கடைசியில விக்டோரியா டெர்மினஸ் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நிக்கிறாரு. இவர் ரேண்டமா ஒரு ட்ரெயின்ல ஏறி ஒரு சீட்ல உட்கார்றாரு. அதுதான் இவர் பண்ண பெரிய தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்த சீட் ஹீரோயினான கீத்தோட சீட்டுங்க. கீத் ஒரு பஞ்சாபி பொண்ணு. லொடலொடன்னு எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. கடைசியா ஆதித்யா வேற சீட்ல உட்கார்றாரு. வேற வழியே இல்லாம ஆதித்யா ஹீரோயினோட ஊரான பட்டிண்டாக்கு போறாங்க. அங்க ஹீரோயினோட குடும்பம் ரொம்ப பெருசு. அந்த ஃபேமிலியோட சீன்ஸ் எல்லாம் ரொம்ப காமெடியா தான் இருக்கும். கடைசியில ஆதித்யா தான் ஒரு பிசினஸ் பர்சன்னும் தன்னுடைய அப்பா இறந்துட்டாரு, அப்புறம் அவங்க அம்மா வேற வேற ஒருத்தரோட போயிடுறாங்க, எல்லாமே கீத் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் படம் ஃபுல்லா டிராமா டிராமா தாங்க. இப்போ கீத் அவளுடைய பாய் ஃப்ரெண்டோட சேரணும்னு குடும்பத்தை விட்டு ஆதித்யாவையும் கூட்டிட்டு ஓடி போயிடுறாங்க. ஆதித்யாவும் கீத்தும் அந்த இடத்தை சேர்த்துட்டு இவரு அவரோட கம்பெனிக்கு மறுபடியும் வந்து எல்லாத்தையும் புதுசா ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் கீத்தோடைய குடும்பம் ஆதித்யாவை டிவியில பார்த்துட்டு அவங்க வீட்டு பொண்ணு எங்க அப்படின்னு கேட்டு மிரட்டுறாங்க. மறுபடியும் ஆதித்யா கீத்தை தேடி போறாரு. கடைசியில பார்த்தா கீத்தை அவருடைய பாய் ஃப்ரெண்டு வேண்டான்னு சொல்லிட்டதுனால ஃபேமிலி கிட்ட வராம அங்கேயே ஒரு ஸ்கூல் டீச்சரா ஜாயின் ஆகுறாங்க. இந்த ஸ்கூலை நல்லா ரன் பண்ணிட்டும் வர்றாங்க. அங்கேயே விமென்ஸ் ஹாஸ்டல்ல தங்கிட்டும் இருக்கிறாங்க. அவங்க அப்படியே சோகமா லைஃபை நகர்த்துக்கிட்டு போறாங்க. கடைசியில ஆதித்யா கீத்தை மறுபடியும் ஃபேமிலி கிட்ட கூட்டிட்டு போறாரு. கடைசியாக இவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா சேர்றாங்க. இதுதான் இந்த படத்தினுடைய முழு கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படம் ஒரு டீசென்டான ரொமான்டிக் காமெடி மூவி. இமிட்டாஸ் அலியோட கேரக்டர் எல்லாமே மல்டிபிள் லாங்குவேஜ் பேசுறவங்களா இருப்பாங்க. இந்த படத்துலையும் கேரக்டர் எல்லாமே village side and city side பேசுறது எல்லாமே ரொம்ப அழகா காமிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல ஷாசித் மற்றும் கரீனாவோட கெமிஸ்ட்ரி எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப மிக சிறப்பாக காமிச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இயக்குனருக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்துல என்ன அப்படின்னா சாங்ஸ் தாங்க. சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த படத்துல Indian music and hip western எல்லாமே சேர்த்து மிக சிறப்பா அழகா வந்திருக்கு. இந்த படத்துல எந்த ஒரு பிழையுமே கிடையாது. எல்லாமே எந்த ஒரு டிஸ்கஷனும் இல்லாமல் கரெக்டான ரொம்ப அருமையான கதைக்களத்திற்கு ஏற்ற மாதிரி நகர்ந்து போகுதுங்க. இந்த படத்தில் நடித்த எல்லா கேரக்டரையும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கரீனா கபூரோட நேச்சுரல் ஆக்டிங் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அதே சமயம் தாரா சிங்கையும் செமையாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தோடைய எடிட்டர் ஆர்த்தி பஜாஜ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக எடிட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். ஒரு சில படத்தில் வரக்கூடிய சீன்ஸ் ஒழுங்காக இருக்காது, இல்லைன்னா கனெக்டிவிட்டி இருக்காது. பட் அந்த மாதிரி எதுவுமே இந்த படத்தில் இல்லை. அது வரைக்கும் இந்த படம் நல்லா தான் இருக்கு. நீங்கள் இதுவரையும் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா இந்த படத்தை கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்க. எக்ஸலண்ட் ரொமான்டிக் காமெடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.